திருப்பாவையோட 15ஆம் நாள் பாசுரம். இந்த 15ஆம் நாள் பாசுரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 15 நாட்களும் ஆண்டாள் வந்து எல்லா தோழிகளையும் எழுப்புவதற்காக இந்த பாடல்கள் எல்லாம் 15 பாடல்களை 15 பாசுரங்களை இயற்றியிருக்காங்க. இந்த 15 பாசுரங்களை பாடித்தான் தோழிகளை எழுப்பி கொண்டு போயிருக்காங்க. இது 15 பாசுரம் இந்த எழுப்புதல் பாசுரம் சொல்லுவாங்க. இந்த பாசுரம் இந்த 15 பாட்டோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து அரண்மனையை நோக்கி அவங்க ஆண்டாள் செல்லக்கூடிய பாசுரங்கள். இப்போ 15வது பாசுரமான அந்த சிறப்பான பாசுரத்தை நம்ம பாட கேட்போம்.
எல்லே இளங்கிளியே, எல்லே இளங்கிளியே, இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லை நீ போதாய். உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய் எல்லே இளங்கிளியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
15வது பாசுரத்துக்கான விளக்கத்தையும் சொல்லிருங்க.
இப்போ வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறா ஆண்டாள், எல்லே இளங்கிளியே தாயே ஏற்கனவே கெஞ்சி தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, இந்த தடவையும் அதே மாதிரி கொஞ்சம் ப்ளீஸ் எந்திரிச்சு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. இன்னும் உறங்குதியோ? உடனே அந்த உள்ள இப்போ இது ஒரு உரையாடல் மாதிரி வருது இந்த பாசுரம். இத்தனை நேரம் இவங்க எழுப்புறது மட்டும்தான் நம்ம கேட்டோம், உள்ளேருந்து எந்த பதிலும் வரல. இது வந்து உள்ளேருந்து பதில் வருது. சில்லென்றழியன் மீன் நங்கை மீர் போதருங்க, சொல்லு சொல்லுன்னு எனக்கு எழுப்புனீங்கன்னா நான் எழுந்திருக்க மாட்டேன். இப்போ புதுசாக எல்லாருமே சொல்கிறாங்க, குழந்தைங்கள தட்டி எழுப்பாத, பேரை சொல்லி சத்தமாக கூப்பிடாத, மூட் ஆஃப் ஆகிடுவாங்க, கண்ணா ராஜா தட்டி எழுப்பணும்னு சொல்லி இப்போ சொல்கிறோம் நம்ம எல்லாருமே. அந்த காலத்தில் அப்படி இல்லை, தட்டுவாங்க, எழுந்திருக்கலைன்னா தண்ணி தெளிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம். அதுக்கு அவ சொல்கிறா, சில்லென்றழியேன் மீன் நங்கை மேற் போதர்கின்றேன், நீங்கள் அப்படியெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா நான் எழுந்திரிச்சு வரமாட்டேன். அப்போது வல்லை உன், அப்போ இதுக்கு இவங்க பதில் சொல்கிறாங்க. இப்போ இது உரையாடல் டைப்பு. இப்போ வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க,
அதாவது ஆண்டாளும் தோழிகளும்
உள்ள இருக்கிற தோழி, வெளியில இருக்கிற தோழிங்க இல்லை, உள்ள இருக்கிற தோழி.
தோழி,
வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் அன்னைக்கு நீ சொன்ன கட்டுரையெல்லாம் இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சு, நீ தான் பெரிய வல்லைன்னா நீ தான் பெரியவ அப்படின்னு சொல்லி வெளியில இருக்கிற தோழிகள்லாம் சொல்றாங்க. ஆண்டாள் கூட நிக்கிறாங்களே எழுப்புறதுக்கு அவங்க சொல்றாங்க.
மற்றது
வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், பெரிய வாயெல்லாம் விட்டியே இன்னைக்கு எழுந்திருந்து வரமாட்டேங்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அப்போ பதில் அவள் சொல்றா இப்போ உள்ள இருந்து, வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, நான் இல்லை நீங்களே வல்லீர்கள் நாய்க்கோ, என்னை எழுப்பாத டிஸ்டர்ப் பண்ணாத நீ போய்க்கோ அப்படின்னு அவ சொல்றா. அப்போ ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேலை, இதை விட உனக்கு என்ன வேலை இருக்கு, நம்ம வந்து இவன் வல்லானை மாயனை அவன்தான் நம்மளுக்கு எல்லாரும் வல்லான், நீயும் வல்லை இல்லை நானும் வல்லை இல்லை, வல்லானை மாயனை நம்ம பாட போறோம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதோட எழுப்புற பாசுரங்கள் முடிஞ்சு.
பாசுரங்கள் முடியுது. ரொம்ப அற்புதமான விளக்கம்.